Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காய் ஊறுகாய் நம்ம செய்ய போகிறோங்க. சுண்டைக்காய் அப்படின்னு சொன்னாவே எல்லோருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் அதிகம் உள்ள காய் சுண்டைக்காய் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுண்டைக்காயில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க, ஹீமோகுளோபின் அதிகரிக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகச்சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. வயிற்றில் உள்ள பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொன்னால் இந்த சுண்டைக்காயை வாரத்தில் ஒரு நாளாவது ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம சமைச்சு சாப்பிடலாங்க. அது எதுக்காக அப்படின்னா செரிமான ஆகிறதுக்கும் சரி, அதுக்கடுத்து வயிற்றில் உள்ள புழுக்களை வெளியேற்றவும் சரி, ஜீரண சக்தி அதிகரிக்கவும் சரி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பயன்கள் கொண்ட சுண்டைக்காயை பயன்படுத்தி நிறைய விதத்தில் வந்து நம்ம வந்து இது இது குழம்பு செய்யலாம், வத்தல் செய்யலாம், ஊறுகாய் செய்யலாம், பொடி செய்யலாம், இந்த மாதிரி நிறைய செய்யலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது பார்த்திங்கன்னா ஊறுகாய் செய்ய போகிறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து வத்தல் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாதிரியே குழம்பு எல்லாமே நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். இந்த சுண்டைக்காய் வந்து இந்த சீசனில் நிறைய கிடைக்கிது. அந்த மாதிரி கிடைக்கிற டைமில் இந்த சுண்டைக்காயை பயன்படுத்தி ஊறுகாவாக நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்துட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்குமே வச்சு பயன்படுத்த முடியுங்க. அதனால் இன்றைக்கி சுண்டைக்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இப்போ நம்ம சுண்டைக்காய் ஊறுகாய் செய்யறதுக்கு அஞ்சு கிலோ சுண்டைக்காய் நம்ம எடுத்துருக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்துட்டு காம்பெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும் ஃபஸ்ட்டு. சுண்டைக்காயெல்லாம் நம்ம காம்புலேருந்து தனித்தனியாக எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான். இதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு இந்த சுண்டைக்காயெல்லாம் வந்து ஒரு கல் வச்சு தட்டிக்கணும். இந்த குழவிக்கல்லை வச்சு தட்டணும். எதுக்காகனா சுண்டைக்காயை அப்படியே முழுசாக இருக்கக்கூடாது, லேசாக நம்ம தட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை எண்ணெயில் வதக்கிக்கணும். கழுவி எடுத்த சுண்டைக்காயை நம்ம ஒன்று ஒன்றா தட்டிக்கணும். ரொம்ப தட்டக்கூடாது, லேசாக தட்டணும். இந்த மாதிரி ஒரு கல் வச்சுட்டு நம்ம வந்து கட்டிங் போர்டு இதில் வச்சுருக்கோம், அதில் வச்சு இப்போ நம்ம தட்டி வச்சதை நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம், இல்லாட்டி கருத்து போயிடும். நம்ம தண்ணியில் ஃபஸ்ட் போட்டுடலாம். அடுத்தது இது எல்லாமே வந்து இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கணும். நம்ம தட்டிட்டு தண்ணியில் போட்டு வச்சுட்டோம். இப்போ வந்து இதை எண்ணெய் ஊற்றி வதக்கணும். அதுக்காக நம்ம அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுக்கலாம். தண்ணிக்குள்ளே இருக்க சுண்டைக்காயெல்லாம் நம்ம இந்த வடை சட்டியில் சேர்த்துக்கலாம். நம்ம அஞ்சு கிலோ சுண்டைக்காய் எடுத்திருந்தாங்க. நம்ம அந்த காம்போட எல்லாம் க்ளீன் பண்ணது போக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு மூணு கிலோ சுண்டைக்காய் நமக்கு இருக்குது. இதுக்கு வந்துட்டு நம்ம அரை லிட்டர் ஆயில் தேவைப்படும். அதாவது நல்லெண்ணெய் மட்டும்தான் சேர்த்தணும் ஊறுகாய்க்கு. அதனால் நான் இப்போ வந்து இதுலேயே வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வதங்கிறதுக்காக நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துறோம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம உப்பு சேர்த்துனதுக்கப்புறம் எண்ணெயும் நம்ம விட்டதுனால கொஞ்சம் தண்ணி விட்டுருக்குது. இந்த தண்ணியில் ஒரு இருபது நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டும். இந்த சுண்டைக்காய் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வற்றி வரணும், அந்த மாதிரி வேகட்டும். பாருங்க, சுண்டைக்காய் நல்லா வெந்து வந்திருக்குது. அதோட கலரும் நல்லா மாறிட்டு தண்ணியெல்லாம் வற்றி அந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்திருக்கு. இந்த எண்ணெய் ஊற்றின பாருங்க, அதுலேயே நல்லா வதங்கி வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுட்டு ஊறுகாய்க்கு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். அடுத்தது ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம் எடுத்துருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அது கூட ஐம்பது கிராம் கடுகு எடுத்துருக்கோம். இது ரெண்டையும் லேசாக வறுத்துக்கலாம். இப்போ கடுகு வெந்தயம் நல்லா வறுப்பட்டுருக்கு. இது சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடியாக்கி எடுத்துக்கலாம். ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் வந்து ஒரு உருளி பாத்திரம் வச்சாச்சு. அடிகனமான பாத்திரம் வைக்கணும், அதனால் இந்த பாத்திரம் வச்சுருக்கோம். சூடானதும் நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி வந்து இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கோம், அதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நூற்றம்பது கிராம் புளியை வந்து கரைச்சி எடுத்து வந்திருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். புளி கரைசலுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சுண்டைக்காயில் உப்பு சேர்த்துருக்கோம், இதில் கொஞ்சம் சேர்த்துருக்கோம்.
அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த புளி கூட அப்படியே சுண்டி வரட்டும். நம்ம காரத்துக்கு ஃபுட்டி தமிழாவோட ரெட் சில்லி பவுடர், இது வந்து தனி மிளகாத்தூள், இதை வந்து நம்ம நூற்றம்பது கிராம் எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு பாதி அளவு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் ஊறுகானால அதில் கொஞ்சமாவது கிரேவி மாதிரி வேணும். அதனால் இந்த சுண்டைக்காவை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். நிறைய போடணுங்கிறது இல்லை, ஒரு கால்வாசி கூட நம்ம அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். அடுத்ததாக நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க கடுகு வெந்தய பொடியும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க சுண்டைக்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த உருளியில் வச்சுருந்தோம், அது கொஞ்சம் பத்தலை, நிறையா இருக்கனால நான் உடனே நான் பாத்திரம் மாற்றிட்டேன். இப்போ இப்போ பாருங்கள், மாற்றிட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாமே வந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஊறுகானாவே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வரும்போது தான் நமக்கு ஊறுகாய் ரெடி ஆகும். ரொம்ப சூப்பரான சுண்டைக்காய் ஊறுகாய் வந்து ரெடிங்க. இந்த சுண்டைக்காய் ஊறுகாய் பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்குது. அதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் காரம், புளிப்பு, உப்பு, கசப்பு எல்லாமே கலந்துருக்குங்க. அதனால் நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம் சுண்டைக்கானா கசப்பு, அது எப்படி சாப்பிட்றது, இந்த ஊறுகாய் கசக்குன்னு நினைப்பீங்க. அப்படி கசக்கவே கசக்காது. இந்த ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்துட்டு சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எதுக்கு வேணால் இந்த சுண்டைக்காய் ஊறுகாய் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சுண்டைக்காவோட சுவை கசப்புங்கிறதுனால நம்ம எடுத்துக்காமல் இருக்கிறோம். இந்த சுண்டைக்காயை நிறைய விதத்தில் நம்ம பயன்படுத்தலாம். சுண்டைக்காய் வத்தல் செய்யலாம், சுண்டைக்காய் சட்னி செய்யலாம், சுண்டைக்காய் பொடி செய்யலாம், சுண்டைக்காய் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது போலவே இந்த ஊறுகாவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சுண்டைக்காய் ஊறுகாவை நல்லா சூடு ஆறணுங்க. ஒரு நாள் வந்து இது ஊறணும். எப்பயுமே போட்டோன்னே சாப்பிட்றத விட ஒரு நாள் ஊறினதுக்கப்புறம் தான் அதோட டேஸ்ட்டை நமக்கு தெரியும். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து எந்த வித ப்ரிசர்வேட்டிவும் நம்ம சேர்த்தாதனால இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் வீட்டில் சுண்டைக்காய் ஊறுகாய் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஊறுகாய் வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு கால் மணி நேரம் அப்படியே நல்லா கலந்து கொடுத்துருந்தோம். இப்போ பாருங்கள், ஊற்றுன எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது. வயிற்று பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சுண்டைக்காவை வச்சு இன்றைக்கி நம்ம சுண்டைக்காய் ஊறுகாய் வந்து நம்ம செஞ்சுருக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.